Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ஆப்ஷனுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் கூட இல்லை, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ரைட், கொஞ்சம் என்ஒய்பி பக்கம் திரும்பி பார்ப்போம். தமிழ் தலைவாஸ் இப்போ தான் மூணு புது என்ஒய்பி சைன் பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். நாங்களே ஆல்ரெடி வீடியோ போட்டோம். ஹூஸ் ராம்குமார் மாயாண்டின்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பாருங்கள். அப்புறம் பர்தீப் நர்வால் ரிலீஸ் பண்ணுவாங்களா ரிட்டைன் பண்ணுவாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காத பார்த்துருக்கோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன்னா, இது வரைக்கும் நடந்த P K L சீசனில் P K L ஒன்லேருந்து பத்து வரைக்கும் நம்பர் ஒன் டாப் N Y P யார், டாப் ஃபைவ். எஸ், டெபு சீசனில் கலக்கின டாப் ஃபைவ் சொல்ல போகிறேன். ஸோ கடகடன்னு சொல்ல சில விஷயங்கள் தெரிஞ்சால் தான் நல்லது. ஆப்ஷனுக்கு முன்னாடி ஓ இவ்வளோ பெரிய ஆளா இவங்களா, இவ்வளோ பெரிய பிளேயரா, எங்கே போகிறாங்க, ஆப்ஷனுக்கு வராங்களா என்ன, நமக்கும் ஒரு ஐடியா தெரியும். உங்களை பற்றி உங்களை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். இல்லை சில புள்ளி விவரத்தோடு ஓடி வர வரேன். புள்ளி விவரம், ஸ்டாட்ஸ். எஸ், டாப் ஃபைவ் என்ஒய்பின்னா உங்களுக்கு தெரியும், நாமினேட்டட் யங் பிளேயர். அதாவது ஆப்ஷனுக்கு முன்னாடியே ஒரு டீம் வந்து டொமஸ்டிக் மேட்சஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்கள சூஸ் பண்ணி நாங்கள் இந்த மூணு பேர் எடுத்துக்கிறோம், அஞ்சு பேர் எடுத்துக்கிறோம், ஆறு பேர் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த டாப் ஃபைவ் கிடக்குறேன்னு சொல்கிறேன். நம்பர் ஃபைவ்ல வந்து நான் சாகர் ராத்தி இருக்கார், தமிழ் தலைவாஸ். எஸ், P K L eight தான் அவருக்கு ஃபஸ்ட்டு சீசனு. எண்பத்தி ரெண்டு டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாருங்க. பிரமாதம், right corner, super player. Tamil Thalaivas வந்து செமிஃபைனலுக்கு P K L nine போச்சுன்னா அதுக்கு இவரு ஒரு ஒன் ஆஃப் the reason. நடுவில் ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, இல்லைன்னா இன்னும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கும். P K L டென்லேயும் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். அதுலேயும் கொஞ்சம் இன்ஜுரியில் நிறைய ட்ரபுள் பண்ணிச்சு, ஏகப்பட்ட குழப்பங்கள். அதை பேசுவோம், நான் விட்ருங்க. ஸோ பிகே இவர் நம்பர் ஃபைவ். நம்பர் ஃபோர் யாருப்பா? நம்பர் ஃபோர் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு P K L நைனில் அங்குஷ் ஒருத்தர் வந்தார். அவர் அங்குஷ் தான் பிரமாதமான பிளேயர். அவர் எயிட்டி நைன் டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்தார் அவர். அண்ட் அந்த சீசன் ஜெய்ப்பூர் கப் வேறு ஜெயிச்சிருச்சு. லெஃப்ட் கார்னர் அவர். அவர் தான் நம்பர் ஃபோர். மோஹித் மோஹித் கோயத் தான் நம்பர் த்ரீயில் இருக்கார். அவர் வந்து இருபத்தோரு மேட்ச் நூற்றி எண்பத்தி ஏழு பாயிண்ட் எடுத்தார் புனேரி பல்தனுக்கு. P K L எயிட்டில் டெபு ஆனார். அந்த ஒன் எயிட்டி செவனில் is a very good allrounder. இரு நூற்றி ஐம்பத்தொம்போது ரைடு பாயிண்ட்டும் இருபத்தெட்டு டேக்கிள் பாயிண்ட் இன்க்ளூடட். எஸ், இது சேர்த்து அவர் ஒன் எயிட்டி செவன். பிரமாதமான டெபு சீசன் அவருக்கு. அண்ட் P K L எயிட்டில். சரி, அப்புறம் செகண்ட் யார்? செகண்ட் வந்து அஸ்லம் இனாம்தார், புனேரி பல்தன். எஸ், புனேரி பல்தனில் P K L எயிட்டில் அவர் நூற்றி அறுபத்தொம்போது ரைடு பாயிண்ட்டும் இருபது tackle point, one hundred eighty nine point எடுத்தார் P K L எயிட்டில். சூப்பர் ரைடு ஒரு ஏழு, சூப்பர் டென் ஒரு அஞ்சு எடுத்தார். சூப்பர் பிளேயர் அஸ்லம் இனாம்தார், சும்மா சொல்லக்கூடாது. இப்போ நான் முதல்ல நம்பர் ஃபைவ்ல இவரு சொன்னார் இல்லையா, சாகர் ராத்தி. அவர் வந்து P K L எயிட்டில் ஃபஸ்ட்டு மேட்ச் ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக. அப்புறமா excellent performance throughout the season பிரமாதப்படுத்துறாரு. எட்டு சூப்பர் டேக்கிள், எட்டு ஹை ஃபைவ் வேறு எடுத்தார். எண்பத்தி ரெண்டு டேக்கிள் பாயிண்ட்டு, செகண்டு அந்த ரேங்க். அதில் சொல்ல மறந்துட்டு அதனால தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அதில் சியானி, முகமது ரெசா சியானி, அவர் பாட்னா பைரட்ஸுக்கு விளையாண்டார் எயிட்டி நைன் பாயிண்ட்ஸில். ஸோ அது நம்பர் ஃபைவ்ல இருக்கார் ஒரு சாகர் ராத்தி. நம்பர் ஒன் அதை யார் சொல்லு, சுற்றி வளைக்கிற அப்படின்னா நம்பர் ஒன் நம்ம நரேந்தர் கண்டோலா தான், பவன் ஷெராவத்தோட அவர் குருன்னா இவர் சிஷ்யன், இவரும் அவர் ரெண்டு ரோல் மாடலாக பார்த்துக்கிறாங்களா. அவரு அவரு சொல்லுவார் இவர் சேலான், சேலான சிஷ்ய சிஷ்யன் ஹிந்தியில் குரு சேலா. Narender Kandola P K L nine. Pawan Sehrawat injury ஆகிட்டார் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். அதுக்கப்புறம் என்ன பண்ணது எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்க்கும்போது வந்து நின்னார்ல நரேந்தர் கண்டோலா சிங்கிள் ஹேண்டட்லி செமிஃபைனலில் கொண்டு போனார் டெபு டெபு சீசன்லேயே. அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்சே குஜராத் ஜாயண்ட்டுக்கு எதிராக பத்து பாயிண்ட் சூப்பர் டென். எஸ், அதுக்கப்புறம் improve every game improved. Pawan Sehrawat இல்லாத குறைய தீக்கி வச்சதே அவர் தான். இரநூத்தி நாற்பத்தி மூணு ரைடு பாயிண்ட், ஆறு tackle point, two hundred forty nine points இந்த டெபு சீசன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. அதில் சூப்பர் ரைடு ஒரு நாலு, சூப்பர் டென் ஒரு பதினஞ்சு எடுத்தார். பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ், பிரமாதம் நரேந்தர் கண்டாலா. இப்போ பார்க்கணும், இப்போ ஒரு ஏ கேட்டகரியில் இருக்கார், நான் ரீகேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க பிகே லெவனுக்கு. சாகரும் சா சாயல் குல்லியா அண்ட் நரேந்தர். யார் ரீட்டைன் பண்ணுவா யார் ரிலீஸ் பண்ணுவா என்னான்னு ஒரே குழப்பமாக இருக்குது. போ போ பார்ப்போம், இன்னும் நாலஞ்சு நாளில் தெரிஞ்சிடும் எப்படியும். ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்ட் வந்தாகணும் ஒவ்வொரு டீம்கிட்ட இருந்தும். அதை பேஸ் பண்ணி தானே நீங்கள் ஆப்ஷனுக்கே போக முடியும். ஸோ இப் இப்போதைக்கு தான் நான் அந்த சீசன் வந்து நரேந்தர் பிகேஎல் நைனில் நியூ யங் பிளேயர் அவார்டு வேறு ஜெயிச்சார் நரேந்தர் பிகேஎம். யா டெபு சீசன்லேயே ஃபென்டாஸ்டிக்காக பர்ஃபார்ம் பண்ணுது. இது வரைக்கும் அவர் தான் நம்பர் ஒன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க, இல்லை வேறு யாராவது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இல்லை சார் அவர் இருக்கார் இதோட ஜாஸ்தி எடுத்தார். ஸோ ஒன்று வந்து நரேந்தர் கண்டோலா, ரெண்டு அஸ்லாம் இனாம்தார், மூணு மோஹித் கோயத், நாலு அங்குஷ், அஞ்சு சாகர் ராத்தி. இதில் ரெண்டு தமிழ் தலைவாஸ் பிளேயர் இருக்காங்க. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பரிபார்த்த நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.